அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க லெசன் ப்ளஸ் ஒன் கெமிஸ்ட்ரியில் ஃபோர்த் லெசனாக இருக்கிற ஹைட்ரஜன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ஹைட்ரஜனில் ஹைட்ரஜனுடைய பண்புகள் பற்றி பார்க்க போகிறோம். ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ஹைட்ரஜன், அதுவும் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ஹைட்ரஜன் பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தைய வகுப்புல என்ன பார்த்தோம் அப்படின்னா ப்ரிப்பரேஷன் ஆஃப் ஹைட்ரஜன் பற்றி பார்த்தோம், கரெக்டா? அதில் வந்து த்ரீ மெத்தட்ஸ் ஆஃப் ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்தோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லேப், அதாவது லெபார்டரி ப்ரிப்பரேஷன், அதுக்கப்புறம் வந்து electrolysis of acid content water, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் மெத்தட் ஆஃப் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூணு டைப் ஆஃப் ப்ரிப்பரேஷன் பற்றி பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஹைட்ரஜனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் தமிழில் இருக்குன்னு சொல்லிட்டு English medium ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பயந்துடாதீங்க, எல்லாமே ரொம்ப சிம்பிள் சிம்பிள் வேர்டாக தான் இருக்கும், சரியா? உங்கள் புக்கில் இது வந்து எல்லாமே டாபிக் டாப்பிக்காக இருக்கும். அது எல்லாத்தையும் நான் ஒரே ஸ்லைடில் வந்து நான் இங்கே கொடுத்துருக்கேன். இது மட்டும் நீங்கள் படித்தா போதும். புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பேராகிராஃபாக கொடுத்துருப்பாங்க, ரியாக்ஷன் எழுதி அதுக்கான எக்ஸ்பிளனேஷனையும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்படி படிக்கிறத விட இது மாதிரி எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி படிச்சீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றதால தான் இப்படி நான் கன்சால்டேட் பண்ணியிருக்கேன். அப்போது ஹைட்ரஜனுடைய வேதி பண்புகள், chemical properties of hydrogen. Chemical ப்ராப்பர்ட்டிஸ்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஹைட்ரஜன் கேஸை நீங்கள் கொண்டு போயிட்டு ஆக்சிஜன் கூட ரியாக்ட் பண்ணால் என்ன ஆகும், ஹாலஜன் கூட ரியாக்ட் பண்ணால் என்ன ஆகும், அதுக்கப்புறம் லித்தியம் போன்ற மெட்டல்ஸ் கூட ரியாக்ட் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது தான் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ஹைட்ரஜன் அப்படின்னு சொல்றது, சரியா? ஸோ இப்போ உங்க புக்கில் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆக்சிஜனுடன் வினைன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அப்புறம் அந்த வினையை எழுதி அப்புறம் நீரை தருகிறது அப்படின்னு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. நாங்கள் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எல்லாத்தையும் சிம்பிளா ஒரே ஸ்லைடில் வந்து கன்சால்டேட் பண்ணியிருக்கேன், சரியா? English medium ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே கவனிச்சுட்டு வாங்க, உங்க புக் எடுத்து படிங்க, நிச்சயமா உங்களுக்கு புரியும். இப்போ ஹைட்ரஜனுடைய ப்ராப்பர்ட்டியில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கூட கம்பைன் ஆகிட்டு எப்படி வந்து ப்ராடக்ட்டை தருது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அப்போ ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கூட கம்பைன் ஆகிட்டு நீரை தருகிறது, வாட்டர் வந்து கொடுக்குது. இது முதல்ல நீங்கள் படிச்சிடணும். ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கூட சேர்ந்து நீரை தருகின்றது. அந்த ரியாக்ஷன் தான் இங்கே எழுதியிருக்காங்க பாருங்க, hydrogen plus oxygen gives H two O, சரியா? இப்போ ஹைட்ரஜனுக்கு மாலிகுலர் ஃபார்முலா வந்து ஹெச் டூ, ஏன்னா அது வந்து எப்பவுமே மாலிகுலர் ஸ்டேட்ல தான் இருக்கும், டயட்டாமிக் மாலிகுலர்னு சொல்லுவாங்க, சரியா? அணுக்கட்டு எண்ணுன்னு சொல்லுவாங்க, ஓகே. அதே மாதிரி ஆக்சிஜனுடைய அணுக்கட்டு எண் வந்து ரெண்டு, அதுவும் வந்து மாலிகுலர் தான் இருக்கும். அப்போ hydrogen O two, hydrogen H two, O two வந்து ஆக்சிஜன், இது ரெண்டும் கம்பைன் ஆகிட்டு ஹெச் டூ ஓ கொடுக்குது. ஸோ இந்த ரியாக்ஷனை நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஏற்கனவே நான் உங்களுக்கு கொஞ்சம் சொல்லியிருப்பேன், சரியா? அதாவது என்னன்னா கிறிஸ் கிராஸ் மெத்தடை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹைட்ரஜன் நம்ம எழுதிப்போம், அதே மாதிரி ஆக்சிஜன் எழுதிப்போம். ஹைட்ரஜனுக்கு வந்து ஆக்சிஜன் ஸ்டேட் வந்து ப்ளஸ் ஒன்னு, ஆக்சிஜனுக்கு ஆக்சிடென்ட் வந்து மைனஸ் டூ. நான் வெறும் நம்பர்ஸை மட்டும் போட்டுறேன். அப்போ நீங்கள் கிறிஸ் கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னு பாருங்க. H two O, கரெக்டா? அப்போ உங்களுக்கு இது கிடைச்சிச்சா? அப்போ H two plus O two gives H two O. இப்போ ஈக்குவேஷன் வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்குறீங்களா? இந்த பக்கம் எவ்வளோ ஹைட்ரஜன் இருக்கோ அதே மாதிரி இந்த சைடும் இருக்கும். அப்போ நீங்கள் H two plus O two gives H two O போட்டோன்னே என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஆக்சிஜன் இருக்க மாதிரி இருக்கும், இந்த இடத்துல ரெண்டு ஆக்சிஜன் இருக்க மாதிரி இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்காக முன்னாடி வந்து நம்பர் போடுவாங்க. ஓகே, பின்னாடி நம்பர் போட்டுக்கூடாது, பின்னாடி நம்பர் போட்டால் மாலிகுலே மாறிடும். இப்போ முன்னாடி நம்பரை போடுவாங்க. முன்னாடி ரெண்டுன்ற நம்பர் போட்ட உடனே என்ன ஆயிடுது அப்படின்னா ஆக்சிஜன் ரெண்டு வந்துடுது, பட் ஹைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு வந்துடுது. சரியா? அப்போ அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஹைட்ரஜன் முன்னாடி ரெண்டு போட்டுறோம். சரியா? சார் ஆரம்பத்தில் போட்டு தான் சார் இருந்துச்சு அப்படின்னா ஆரம்பத்தில் நீங்கள் வினை எழுதும் போது எப்படி எழுதணும் அப்படின்னா, அதாவது ஆக்சிஜன் ஹைட்ரஜனுடன் வினை அப்படின்னு சொல்லும் போது இப்போ நான் இங்கே எழுதுறேன் பாருங்க. ஸோ இப்படி எழுதிடுவீங்க. ரியாக்ஷன் வந்து கிறிஸ் கிராஸ் மெத்தட், இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ஹெச் டூ ஒன்னு சொல்லிட்டு எழுதிடுவீங்க. இப்போ ஈக்குவேஷன் பேலன்ஸ் தான் இருக்கான்னு பாருங்க. இங்க ரெண்டு ஆக்சிஜன் தான் இருக்கு, இங்க ஒரு ஆக்சிஜன் தான் இருக்கு. அப்போ நீங்க இங்க நம்பர் போடக்கூடாது, முன்னாடி நம்பர் போட்டால் அது எல்லாத்துக்கும் பொருந்தும். முன்னாடி நான் ரெண்டு போட்டோடனே ரெண்டு ஆக்சிஜன் வந்துருச்சு, பட் வந்து ஆக்சிஜன் ஓகே ஆயிடுச்சு. ஆனால் ஹைட்ரஜன் பாருங்க ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ஆனால் இங்க ரெண்டு தான் இருக்கு. அப்போ முன்னாடி ரெண்டு போட்டீங்கன்னா ஈக்குவேஷன் வந்து பேலன்ஸ் ஆயிடும். ஸோ இப்படிதான் ஈக்குவேஷன் வந்து நீங்க பேலன்ஸ் பண்ணணும். சரியா? அடுத்தது ஹாலஜன் கூட வினை பார்க்கலாமா? ஹைட்ரஜன் ஹாலஜன்ஸ் கூட ரியாக்ட் ஆயிட்டு ஹாலைடு வந்து கொடுக்குது. ஹாலஜன்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்குறீங்களா? நம்ம தனிம அட்டவணையில பதினேழாவது தொகுதியில வந்து பார்த்தீங்கன்னா குரூப் நம்பர் செவன்டீன்ல பார்த்தீங்கன்னா ஃப்ளூரின், குளோரின், புரோமின், அயோடின் அப்படின்னு சொல்லிட்டு எலமெண்ட் எல்லாம் இருக்கும். அதனுடைய மாலிகுலர் ஸ்டேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜன்கள்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஆக்சிஜன் ஸ்டேட் வந்து மைனஸ் ஒன்னு. இது அது மாதிரி ஜென்ரலா எப்படி குறிப்பிடுவாங்க அப்படின்னா எக்ஸ் டூன்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. அதனுடைய ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன், ஆக்சிஜன் ஸ்டேட் வந்து மைனஸ் ஒன். அப்போ நீங்க இந்த வினையை எப்படி எழுதலாம் அப்படின்னு பாருங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்போ பாருங்க, இதுக்கு ப்ளஸ் ஒன்னு, இதுக்கு மைனஸ் ஒன்னு. நீங்க கிறிஸ் கிராஸ் பண்ணீங்கன்னா அதே கேன்சல் ஆயிடும். அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஹெச்எக்ஸ்ன்னு கிடைக்குமா? அதுதான் இங்க எழுதிருக்காங்க பாருங்க. So H two plus X two gives ஹெச்எக்ஸ்னு வருமா? இங்க வந்து ரெண்டு எக்ஸ் இருக்கு, ஆனா இங்க ஒரு எக்ஸ் தான் இருக்கு. அப்போ முன்னாடி ரெண்டு போடுறதுனால என்ன ஆயிடுது அப்படின்னா ஈக்குவேஷன் வந்து பேலன்ஸ் ஆயிடுது. ஓகே, சரி, இது உங்களுக்கு பர்டிகுலராக கேட்பாங்க. அதாவது ஹைட்ரஜன் வந்து எப்படி ஹைட்ரஜன் வந்து எப்படி குளோரின் கூட வினை புரியுது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ஒன்றும் நீங்க கவலைப்படாதீங்க, இப்படி எழுதிக்கலாம். அதாவது H two plus Cl two gives ஹெச்சிஎல்னு எழுதிக்கலாம். ரைட்டா? அங்கே ரெண்டு குளோரின் இருக்கு, இங்கே ஒரு குளோரின் இருக்கு. அப்போ முன்னாடி ரெண்டு போடுங்க, ஈக்குவேஷன் வந்து பேலன்ஸ் ஆயிடும். இது புரிஞ்சுதா? அடுத்தது உலோகங்களுடன் வினை. ஹைட்ரஜன் வந்து உலோகங்களோட வினை வந்து உலோக ஹைட்ரைடுகளை தருகிறது. ஹைட்ரைட்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஹைட்ரஜன் மேல மைனஸ் சார்ஜ் இருக்குது. ஓகே, அப்போ உலோகங்கள் அப்படின்னா லித்தியம் போன்ற உலோகங்கள். ஸோ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. அப்போ உங்களுக்கு ஹைட்ரஜன் எவ்வாறு லித்தியம் கூட வினை புரியுதுன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா லித்தியம், லித்தியத்துக்கு சிம்பிள் வந்து எல்ஐ பிளஸ் ஹெச் டூ போட்டுங்க. ஸோ எல்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்னு, ஹைட்ரஜனுக்கு இந்த இடத்துல மைனஸ் ஒன்று. ஓகே, அப்போ இங்கே கிறிஸ் கிராஸ் பண்ணும்போது கேன்சல் ஆகிடும். அப்போ எல்ஐயும் ஹெச்சும் சேர்ந்து எல்ஐஹெச் வருமா? ரைட். அப்போ ஹெச் டூன்னு போடுறோம். அங்கே ரெண்டு ஹைட்ரஜன் இருந்தாலும் இங்கே ஒரு ஹைட்ரஜன் இருக்கு, முன்னாடி ரெண்டு போடுறோம். முன்னாடி ரெண்டு போடுறதுனால லித்தியம் ரெண்டு ஆயிடுது. அப்போ முன்னாடி லித்தியத்துக்கு முன்னாடி ரெண்டு போட்டோம் அப்படின்னா நமக்கு ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆகிடும். இது புரிஞ்சுதா? அடுத்தது ஹைட்ரஜன் நிறைவுறாத ஹைட்ரோ கார்பன்களுடன் வினை. நிறைவுறாத ஹைட்ரோ கார்பன்கள்னா என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு கரிம வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் அப்படின்ற பாடத்துல நான் தெளிவாக சொல்றேன். பட் இப்போதைக்கு நீங்க தெரிஞ்சு வச்சுங்க, சிஹெச் ட்ரிபிள் பாண்ட் சிஹெச் இது மாதிரி டபுள் பாண்டோ இல்லை ட்ரிபிள் பாண்டோ இருந்தால் அதை நிறைவுறாத ஹைட்ரோ கார்பன்கள்னு சொல்லுவாங்க. நிறைவுறாத ஹைட்ரோ கார்பன்கள்னு சொல்லுவாங்க. இது கூட நீங்க ஹைட்ரஜனை சேர்க்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பாருங்க. அதாவது சிஹெச் ட்ரிபிள் பாண்ட் சிஹெச் இது வந்து நிறைவுறாத ஹைட்ரோ கார்பன். இதுக்கு பேர் வந்து அசிட்டலின் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. இது நிக்கல் வினைவேக மாற்றி முன்னிலையில ஹைட்ரஜன் கூட வினைப்பட்டுருன்னு வச்சுங்க. சார் இங்க மட்டும் ஏன் சார் பிளஸ் போட்டு எழுதுனீங்க, இங்க ஏன் பிளஸ் போட்டு எழுதல அப்படின்னா இது வந்து வினைவேக மாற்றியாக நிக்கல் செயல்படுது அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் ஹெச் டூ வந்து அப்படியே இங்க மேல வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு வழிமுறை தான், சரியா? அப்ப நீங்க ஹைட்ரஜனை வினைப்படுத்துறீங்க அப்படின்னா இந்த ரெட்டை இந்த மூன்று பிணைப்புல ஒரு பிணைப்பை பிரேக் பண்ணிட்டு இந்த ரெண்டு ஹைட்ரஜன்ல ஒரு ஹைட்ரஜன் இந்த கார்பன் கூடவும் ஒரு ஹைட்ரஜன் இந்த கார்பன் கூடவும் சேரும். அப்ப C H two double bond C H டூன்னு வரும். இதை மறுபடியும் நிக்கல் வினைவேக மாற்றி முன்னிலையில ஹைட்ரஜன் கூட வினைப்படுத்தினா இருக்கிற அந்த ரெண்டு பிணைப்புல ஒரு பிணைப்பை பிரேக் பண்ணிட்டு இங்க ஹைட்ரஜன் ஒன்று சேரும், இங்க ஹைட்ரஜன் ஒன்று சேரும், சிஹெச் த்ரீ பாண்ட் சிஹெச் த்ரீன்னு வந்துடும். அப்போ ஆரம்பத்துல எடுத்துக்கிறது ஒரு மூன்று பிணைப்பு, ரெண்டாவது ஸ்டெப்ல கிடைச்சது ஒரு ரெண்டு பிணைப்பு. இது ரெண்டுமே நிறை உறாத ஹைட்ரோ கார்பன்கள், அன்சேச்சுரேட்டட்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல வந்து அன்சேச்சுரேட்டட், இங்கிலீஷ்ல அன்சேச்சுரேட்டட் ஹைட்ரோ கார்பன்னு சொல்லுவாங்க. சிங்கிள் பாண்டா இருக்கு பாத்தீங்கன்னா இது வந்து சேச்சுரேட்டட்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பன்கள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து உங்களுக்கு நான் அப்படியே சேருது சேருதுன்னு சொல்றேன் இல்லையா, இதை பத்தி தெரிஞ்சு வச்சுங்க. பட் வந்து உங்களுக்கு ஈஸியாக அப்புறம் புரியும். அப்புறம் உலோக ஆக்சைடுகளுடன் வினை. உலோக ஆக்சைடுனா என்ன அர்த்தம் அப்படின்னா இங்க பாருங்க, சியூஓ மாதிரியான ஒரு ஆக்சைடு தான் வந்து உலோக ஆக்சைடு. இந்த இடத்துல காப்பர்ன்றது உலோகம், அதனுடைய ஆக்சைடு வந்து சியூஓ. ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா சியூ வந்து பிளஸ் டூ ஸ்டேட்ல இருக்கும், ஆக்சிஜன் வந்து மைனஸ் டூ ஸ்டேட்ல இருக்கும். அப்போ நீங்க கிறிஸ் கிராஸ் பண்ணும்போது சியூஓன்னு வந்திருக்கும். இது வந்து காப்பர் ஆக்சைடு. ஓகே, ஸோ இந்த ஆக்சைடு, இந்த உலோக ஆக்சைடுகள் கூட ஹைட்ரஜனை வினைப்படுத்துறாங்க. இப்போ என்ன ஆகுது பாருங்க, ஹைட்ரஜனை வினைப்படுத்தும் போது அப்படியே இந்த ஆக்சிஜனையும் இந்த ஹைட்ரஜனையும் சேர்த்து வைங்க, ஹெச் டூ வெளில போயிடும். சரி, அவங்க லாஜிக்காக நான் சொல்லித்தரேன். பட் இதெல்லாம் எப்படி நடக்குதுன்றதை நம்ம அடுத்த வகுப்புகளில் பார்க்கலாம். ஹெச் டூ ஓவையும் சேர்த்து வச்சிருங்க, ஹெச் டூ போயிடும், மீதி என்ன இருக்குது சியூ, அதை மட்டும் எழுதிட்டீங்கன்னா தனியாகிடும். அப்போ உலோகங்களை தருகிறது. ஒரு ஹைட்ரஜனை தூக்கி போயிட்டு நீங்கள் உலோக ஆக்சைடுகள் மெட்டல் ஆக்சைடோட போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மெட்டல் கிடைக்குது. ஓகே, English medium ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே பார்த்துக்குங்க. லாஸ்ட் வினை என்ன அப்படின்னா கார்பன் மோனாக்சைடுடன் வினை. ஹைட்ரஜன் தூக்கி போய் கார்பன் மோனாக்சைடு, கார்பன் மோனாக்சைடுனா சிஓ, அதனுடைய மாலிகுலர் ஃபார்ம்ல வந்து சிஓ. கார்பன் மோனாக்சைடோட வினைப்படுத்தணும்னா இந்த பிரசன்ஸ் ஆஃப் காப்பர் ரியா வினைவேக மாற்றி, அதாவது கேட்டலிஸ்ட் முன்னிலையில் வினைப்படுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த கார்பன் மோனாக்சைடும் ஹைட்ரஜனும் சேர்ந்து மெத்தனாலை கொடுக்கிறது. இது ஒரு ஆல்கஹால், சிஹெச் த்ரீ ஓஹெச்ன்றது ஆல்கஹால். இந்த இடத்துல லாஜிக்லாம் செட் ஆகாது சார், இதுல எப்படி சார் கிறிஸ் கிராஸ் வந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல லாஜிக் மெத்தட் ஒர்க் ஆகாது, நீங்களே தான் நல்லா படிச்சுக்கணும். சரியா? கார்பன் மோனாக்சைடு ஹைட்ரஜன் கூட சேர்த்து வச்சிங்க அப்படின்னா மெத்தனால் கிடைக்கின்றது அப்படின்றத சேர்த்து பார்த்துக்குங்க. மெத்தனாலுடைய molecular formula C H three O H. அப்போது உங்களுக்கு எக்ஸாமில் எப்படி ஒன்றாலும் கேட்கலாம். ஹைட்ரஜனை தூக்கி போயிட்டு மெட்டல் கூட ரியாக்ட் பண்ணால் என்ன நடக்குதுன்னு கேட்பாங்க. ஹைட்ரஜனை தூக்கி போயிட்டு மெட்டல் ஆக்சைடு கூட ரியாக்ட் பண்ணால் என்ன நடக்குதுன்னு கேட்பாங்க. ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் ரியாக்ட் ஆகும்போது என்ன நடக்குதுன்னு கேட்பாங்க. ஸோ எப்படி கேட்டாலும் நீங்கள் வந்து ஆன்சர் எழுதலாம். இது நல்லா ஒரு முறை எழுதி எழுதி பாருங்க, நிச்சயமாக மனசில் வந்து பதியும். சரியா? இதனோட தொடர்ச்சி நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.